யோபு புத்தகம் 14வது அதிகாரம் 7வது வசனத்தின் ஒரு சிறு பகுதி, முழுமையாக அல்ல, அதனுடைய ஒரு பகுதி. இளங்கிளைகள் துளிர்க்கும், உங்கள் இளங்கிளைகள் துளிர்க்கும். ஒரு அருமையான வார்த்தை அது, இளங்கிளைகள் துளிர்க்கும். எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா 8வது வசனத்துல என்ன எழுதியிருப்பா? அதன் வேர் தரையிலே பழையதாகி அதன் அடிக்கட்டை மண்ணிலே செத்தாலும் வாய்ப்பே இல்லை, நோ வே அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு இருந்தாலும் நம்முடைய கிளைகள் துளிர்க்கும். Praise the Lord. அவ்வளோதாங்க, சாப்டர் க்ளோஸ், இனிமே இதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல் நமக்கு இருக்கிறது என்றாலும் அந்த சூழ்நிலைக்கு நடுவிலே கர்த்தர் சொல்றாரு, உன் இளங்கிளை என்ன செய்யும்? துளிர்க்கும், துளிர்க்கும். முதலாவது, நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் கர்த்தர் நமக்கு கை கொடுத்து நம்முடைய கிளைகள் துளிர்க்கும்படி செய்வார். ஆமென். நம்பிக்கையற்ற சூழ்நிலை, இதுக்கு ஹோப்பே கிடையாது, நமக்கே ஹோப் கிடையாது, இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு விஷயத்துல நமக்கே ஹோப் இல்லை. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நம்பிக்கையற்ற சூழ்நிலையில நான் உங்களுடைய இளங்கிளைகள் துளிர்க்கும்படி நான் அற்புதம் செய்வேன். அல்லேலூயா. ஆதியாகம புஸ்தகம் 40வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்க கேட்போம். அந்த திராட்சை செடியிலே 3 கொடிகள் இருந்தது, அது துளிர்க்கிறதா இருந்தது, அதில் பூக்கள் மலர்ந்திருந்தது, அதன் குலைகள் பழுத்த பழங்களாய் இருந்தது. ஆச்சரியம். இது ஒரு தரிசனம், ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் கொடுத்த சொப்பனம். யாருக்கு? பானபத்திரக்காரனுக்கு. என்ன மனநிலையில் அவன் இருந்தான்னு சொன்னா, ஒரு 2 பேர் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு சிறையிலே தள்ளப்பட்டார்கள். அவர்கள் வைக்கப்பட்ட சிறைச்சாலை, அந்த இடம் என்பது அதாவது மரண தண்டனைக்குரியவர்கள் வைக்கப்படுகிற இடம். அந்த பகுதியில் அடைக்கப்பட்டவர்கள் அனைவருமே மரிப்பதற்குரியவர்கள், மரணத்திற்கு ஏதுவானவர்கள், மரணத்துக்கு ஏதுவான குற்றம் செய்தவர்கள் அங்கே அடைக்கப்படுவார்கள். இந்த இருவருடைய வாழ்க்கை ஊசலாடுகிறது, வாழ்வா சாவான்ற நிலையில இருக்கிறாங்க அவங்க 2 பேரும். எய்தர், அதாவது குற்றங்கள் உண்டாகும்படி ஜோடிக்கப்பட்ட ஒரு நிலையில்தான் இவன் இங்கே வந்திருக்கிறான். இவன் ஒரு தவறு செய்தவன் அல்ல, நேர்மையானவன். ஆனால் அவனுக்கு அவன் தவறு செய்வதற்கான சான்றுகள் எல்லாம் சமர்ப்பிக்கப்பட்டுதான் குற்றஞ்சாட்டப்பட்டு ஜெயிலில் இருக்கிறான். இப்போ அவருடைய மனநிலை என்ன? இனி நாம் வாழ்வதற்கு வாய்ப்பு இல்லை. கிட்டத்தட்ட அடுத்து ஒரு அதாவது நிலை விசாரணை வருகிற போது மரணம் நிச்சயம் என்ற நிலையில் இருக்கிற ஒரு மனிதன். அன்று அவனுக்கு அப்படி ஒரு சொப்பனம் கிடைத்தது. அவனுடைய கிளை, அவனுடைய கொடிகள் துளிர்க்கிறதாகவும் அதில் பூக்கள் மலர்ந்திருக்கிறதாகவும் குலைகளிலே பழுத்த பழங்கள் இருப்பதாகவும் அவன் கண்டான். ஒரு விதத்தில் ஒரு கலக்கம் இருந்துச்சு. ஆனால் இந்த சொப்பனத்துக்கான அர்த்தம் கிடைச்ச உடனே அவனுக்கு வந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. பொதுவா மரண தண்டனை விதித்தவர்கள், தூக்கு தண்டனை விதித்தவர்கள், ஒரு போலீஸ் அதிகாரி ஆட்டோ சங்கர் என்ற ஒரு மரண தண்டனை கைதியை குறித்து ஒரு பேட்டியில பேசும்போது சொல்றாரு, நிறைய பேரை நான் பார்த்துருக்கிறேன், தூக்கு தண்டனை கைதிகளை நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். ஆனா இவனுடைய முகத்துல ஒரு வெளிச்சம், அதாவது எந்த விதமான துக்கம் இல்லை, கலக்கம் இல்லை. அவன் எப்போதும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தான். நாங்கள் அவனை தூக்கு மேடைக்கு அழைத்து கொண்டு போறதுக்கு முன்னாடி நேர் முழங்கால இருந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தான். இது தினமலர் பத்திரிகையிலே எழுதியிருந்தாங்க இதை. அந்த சாகர அன்னைக்கு கூட அவனுக்கு என்ன மனசுலன்னா, நான் செய்த தவறுக்கான தண்டனை இது, ஆனால் நான் மரித்தால் யாரை சந்திப்பேன்? நான் ஜெயிலில் இருக்கும்போதே ரட்சிக்கப்பட்டுட்டார். அந்த காலங்களில் ஜெபத்தோட்ட செய்திகள் அப்படின்னு ஒன்று வெளிவரும் ஃபாதருடைய இடத்துல இருந்து. இப்போ அந்த பத்திரிக்கை வர்றதில்லை. அதில் ஃபாதரும் அந்த செய்தியை போட்டிருந்த ஞாபகம் எனக்கு. அதாவது ஆட்டோ சங்கர் கடைசி சாகிறதுக்கு முன்னாடி தன் மகளுக்கு எழுதிய கடிதம் என்று அதில் இருந்தது. அதில் அவன் என்ன எழுதியிருக்கிறார்? காலமும் கர்த்தரும் தந்த தண்டனையை நான் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறேன், ஆண்டவருக்குள் உண்மையாயிருங்கள், நாம் பரலோகத்திலே ஒருத்தர் சந்திப்போம் அப்படின்னு மகளுக்கு எழுதியிருக்கிறார் கடிதம். அந்த கடிதம் அதில் பிரசுரமாக இருந்தது ஜெபத்தோட்ட மலரில். அப்போ கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் நம்பிக்கை இருக்குது. நாம் இன்னைக்கு மரிச்சா எங்க போயிடுவோம்? பரலோகத்துக்கு போயிடுவோம்னு. பொதுவா இந்த மரணத்தின் விளிம்பில் இருக்கிறவர்களுக்கு மனதில் சந்தோஷம் இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது. அப்படிதான் இவனும் இருந்தான். இந்த சொப்பனத்தை பார்த்த உடனே கூடுதலா ஒரு கலக்கம் அவனுக்கு இருந்துச்சு. அப்போதான் யோசேப்பு போய் அவனுடைய சொப்பனங்களை கேள்விப்பட்டு அதை சொல்ல சொல்லி அதுக்கான அர்த்தத்தை கொடுக்கிறான். 3 கொடிகளும் 3 நாட்கள். இன்னும் 3 நாள் இல்லை, மறுபடியும் ராஜா அவன் தலையை உயர்த்தி நீ ஏற்கனவே வகித்து வந்த பதவியை திருப்பி உனக்கு கொடுப்பாரு. அப்பதான் அவனுக்கு பெரிய மகிழ்ச்சி, பெரிய சந்தோஷம். ஆக நம்பிக்கை இல்லை அவனுக்கு, அவனுடைய வாழ்க்கையில நம்பிக்கை இல்லை, அவனுடைய ஜீவிதத்துல மகிழ்ச்சி இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு, சாப்டர் க்ளோஸ் அப்படின்னு நினைக்கிற கூடிய சூழ்நிலையில ஆண்டவர் ஒரு பெரிய உயர்வை கொடுத்தார். அல்லேலூயா. பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தார். அப்படி எல்லாருடைய லைஃப்லையும் நடக்கிறது இல்லை, சிலருடைய வாழ்க்கையில தேவன் அப்படி செய்கிறார். அல்லேலூயா. ஒரு முறை நான் ஒரு செய்தி வாசித்தேன். என்ன செய்தின்னு சொன்னா, ஒரு குறிப்பிட்ட தமிழ்நாட்டினுடைய குறிப்பிட்ட மாவட்டத்தில் ஒரு கட்சிக்காரர், ADMK கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் ஒரு பொறுப்பு வகிக்கிறார். மாவட்ட அளவில் சின்ன ஒரு பொறுப்பு இருக்கிறது. ஆனால் வியாபாரம் அவருக்கு பல வியாபாரம், அது நஷ்டம் அடைகிறது. வாழ்க்கையில ரொம்ப சோர்ந்து போய் கட்சிக்காகவே கடை ரொம்ப காலமா வேலை செய்தவர் ஜீவனத்துக்குன்னு ஒரு பிசினஸ் பண்றாரு. ஓரளவுக்கு நியாயமான மனிதர். என்ன செய்யறதுன்னு தெரியல, அவ்வளவுதான், இனிமே இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியாத நிலைக்கு அவர் தள்ளப்படுகிறார். பழ வியாபாரம் தான், கொஞ்சம் மொத்தமாக பழத்தை வாங்கிட்டு வந்து அங்குமிங்குமாக ரோட்டோரங்களே கடைகளை போடுறது அவர் தான் வேலை. சில தள்ளு வண்டிக்கு ஆட்களை வச்சு தள்ளு வண்டியில் பழ விற்பது, அப்படி பழ வியாபாரம் செய்கிறவர். அதுலேயும் நஷ்டம். ஆக சோர்ந்து போய் அவர் வேலையே விட்டுறலாம், அந்த இதை மாத்திரலாம், இது அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு நிலை, ஒரு நம்பிக்கையற்ற நிலையிலே அவர் இருக்கிறார். அப்போ அந்த நாட்களில் அந்த கட்சியினுடைய தலைவியாக இருந்தவங்க முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா நேர்காணல் அப்படின்னு ஒன்று வச்சாங்க. ஒவ்வொரு கட்சிக்காரங்களையும் ஒவ்வொரு ஏரியா வாரியாக கூப்பிட்டு குறைகளை என்ன செய்யறது, விசாரிக்கிறது. தமிழ்நாடு முழுசிருந்து போய் ஒவ்வொரு மாவட்டமாக போய் அந்த அம்மாட்ட குறை சொல்லுவாங்க, குறை கேட்கறது, உனக்கு என்ன பிரச்சனை. எப்படியோ இந்த மாவட்டத்தில் குறிப்பிட்ட இவரை கூப்பிட்டு, ஏற்கனவே இந்த அம்மா விசாரிச்சிருக்கும் போல் இருக்கு, அந்த பழ வியாபாரியை கூப்பிட்டு, உனக்கு நான் ஒரு புதுசாக ஒரு போஸ்டிங் தரப்போகிறேன், மாவட்ட செயலாளரை உன்னைய மாற்ற போகிறேன், ஒழுங்கா செய்வியா? இவனுக்கு நினைக்கவே இல்லை, பழ வியாபாரி. அவர் நம்ம உண்மையிலேயா தெரியல, அவ்வளோதான். ஒரு ஆளை கூப்பிட்டுச்சு அந்த அம்மா, ஒரு மினிஸ்டர், இவனுக்கு ஒரு டாட்டா சும்மா வாங்கி கொடுத்துருப்பார். இன்னொரு ஆளை கூப்பிட்டுச்சு, ஒரு 5 லட்ச ரூபா கொடு கை செலவு. ஒரு இன்னொருத்தர் வந்து இந்த 5 லட்ச ரூபா கொடுத்தவர், சாரி கார் வாங்கி கொடுத்தவர், ஒரு ஃபோனையும் வாங்கி கொடுத்து, ஃபோன்லேயே கூப்பிட்டு அம்மா வாங்கி கொடுத்துட்டம்மா, அந்த பேசுங்கம்மா. ஒரே நாளில் அந்த ஆளுடைய நிலைமை, ஒரு மனுஷி ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆட்சி பண்ற அம்மா நினைச்சா, நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு ஒரு புதிய நம்பி, ஒரு பழ வியாபாரி நஷ்டம் எல்லாம் போச்சு அப்படின்ற நிலையில இருக்கிற அந்த அவன் நினைக்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு பதவி கிடைக்கும்னு நினைக்கல. ஏதோ ஒரு மாவட்டத்தில் ஒரு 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 சின்ன ஒரு பொறுப்புல இருந்த ஒரு மனிதன் ஒரே கணப்பொழுதுல அவனுடைய நிலைமை தலைகீழா மாறிடுச்சு. ஒரு மனுஷனே ஒரு சாதாரண மனுஷனுடைய நிலைமையை மாற்ற அப்படின்னா என்னுடைய ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுவார்.
நம்பிக்கையற்ற நிலை, நம்பிக்கையற்ற நிலை, நம்பிக்கையற்ற நிலையில நீங்கள் தத்தளித்துக் கொண்டிருந்தால் கர்த்தர் சொல்கிறார், உங்களுடைய கிளைகள் துளிர்க்கும். துளிர்க்கிறது மாத்திரமல்ல, அதுல குலைகள் பழுத்த பழங்களாக இருக்கும். கிளை துளுக்கிறது மாத்திர, அதுல வந்து பூ வந்திருக்கும், பூக்கள் மலர்ந்திருந்தது, அதன் கிளைகள் பழுத்து பழங்களாயிருந்தது. அதனால ஒண்ணுமே இல்லை, எம்டி ஹேண்டு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கர்த்தர் சொல்றார், நீங்க கனி கொடுப்பீர்கள், நீங்க பலன் கொடுப்பீர்கள், நான் உங்களை எப்படி மாற்றுவேன். அல்லேலூயா. நம்பிக்கையில். அதனாலதான் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன வசனத்துல திரும்ப அந்த வசனத்துக்கு வாங்கலேன். யோபு புத்தகம் 14ஆம் அதிகாரம் 7, 8, 9 வாசிங்கள்.
ஒரு மரத்தை
ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு, அது வெட்டி போடப்பட்டாலும் திரும்ப தழைக்கும், அதன் இளங்கிளைகள் துளுக்கும். அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியமா, அதன் வேர் தரையிலே பழையதாகி அதன் அடிக்கட்டை மண்ணிலே செத்தாலும். போதும், அதனுடைய அடிக்கட்டை மண்ணிலே செத்தாலும். அடுத்த வசனம் வாசித்துருவோம்.
தண்ணியின் வாசனையினால் அது துளிர்த்து
இளமரம் போல் கிளை விடும். இளம் மரம் போல் நீ கிளை விடுவீர்கள், இளம் மரத்தை போல கிளை விடுவீர்கள். சூழ்நிலைகள்லாம் அடிபட்டு வரும், எதிரான சூழ்நிலைகள்லாம் ஒண்ணுலாம் போயிடும். இளங்கிளையை போல. மறுபடியும் இந்த வசனத்துக்கு நாம் வருவோம் திரும்ப. சான்ஸே இல்லை, சிச்சுவேஷன் எதிராக இருக்குது, எல்லா சூழ்நிலையும் எதிராக இருக்குது என்றாலும் கூட அன்பிற்குரியவர்களே, இளங்கிளை துளிர்க்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. ரெண்டாவது, தேவன் கூட இருக்கிறார் என்பதை ஜாதி ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படி உங்களுடைய இளங்கிளை துளிர்க்க கர்த்தர் செய்வார். முதலாவது நம்முடைய இளங்கிளை எதற்காக துளிர்க்கிறது? நம்பிக்கையற்ற சூழ்நிலையில். இரண்டாவது, கர்த்தர் கூட இருக்கிறார் என்று நாம் உணரணும், மற்றவங்க பார்க்கணுன்றதுக்காக. எண்ணாகம புத்தகம் 17வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த
மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது.
இதோ லேவியின்
அது துளிர்விட்டு பூ பூத்து இங்கேயும் பழம் கிடைக்குது. அங்கேயும் அந்த தரிசனத்துல பழம் கிடைச்சதா? இங்கேயும் பழம் இருக்கு. Praise the Lord. அவர் அந்த கோல் துளிர்த்திருந்தது, அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. இதை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு மீண்டும் அந்த வசனத்தை 40:10 பாருங்க. அதுல இதே மாதிரி இருக்கா பாருங்க. 40:10 வாசிக்கலாம். ஆதியாகமம் 40:10.
அதில் துளிர்க்கிறதா இருந்தது, அதில் பூக்கள், அங்க வந்து பூ பூத்துன்னு இருக்கு, இங்கே பூக்கள் மலர்ந்திருந்தது, அதன் குலைகள். இப்ப அங்க என்ன எழுதியிருக்குது? அந்த பக்கம் வாங்க. அது கோல் துளிர்த்திருந்தது, அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஆனா அது வந்து நம்பிக்கையற்ற சூழ்நிலையில கர்த்தர் நமக்கு நம்பிக்கை கொடுக்கும்படி விரும்புகிறார். இங்கே கர்த்தர் கூட இருக்கிறார் நாம் உணரும்படி, மற்றவர்கள் உணரும்படி கர்த்தர் கிரியை செய்வார். நம்முடைய கிளைகள் துளிர்க்கும். Praise the Lord. Hallelujah. நம்முடைய கிளைகளை துளிர்க்கும்படி செய்கிறார். இது என்ன சூழ்நிலையில இப்படி இது நடந்ததுன்னு சொன்னா, ஒரு பெருங்கூட்டம், லேவி கோத்திரத்துல ஒரு பெருங்கூட்டம் எழும்பி, ஜனங்களை கர்த்தர் நடத்துறாரு, நீங்க என்ன மேலாண்மை பண்றது, நீங்க என்ன நாட்டாம பண்றதுன்னு சொல்லி ஆரோனுக்கு விரோதமா, குறிப்பா ஆரோனுக்கு விரோதமா, மோசேக்கு விரோதமா பேசினாங்க. ஆனா அவங்களுடைய இலக்கு ஆரோன் தான். ஆரோனை அலட்சியப்படுத்தினார்கள். ஆரோன் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், தேவனுடைய அந்த ஆவியானவர் அவன் மேல இருந்தார். லேவி கோத்திரத்திலே பிரத்யோகமாக தெரிந்து கொள்ளப்பட்ட பிரதான ஆசாரியன் ஆரோன். ஆனால் ஆரோனுக்கு எகெயின்ஸ்டா கோராகின் புத்திரர் எழும்பினார்கள். ஏகப்பட்டவர் எழும்பினாங்க. ஒரு பெரிய கலாட்டா பண்ணிட்டாங்க. மோசே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அவனுக்கு. நாளைக்கு எல்லாரும் இங்க வாங்க, கர்த்தருடைய பரிசுத்தவான் இன்னாரென்றும் நான் உங்களுக்கு விளங்க பண்ணுவேன்னு சொல்லி எல்லாரையும் வர சொல்றார். தூபம் காட்ட சொல்றார். அவங்களுடைய குற்றம் பெருசா இருந்ததுனால, அதாவது பூமி பிளந்து அவங்களும் அவங்களோட கூடாரமும் என்ன செஞ்சிருச்சு, உள்ள போயிடுச்சு, மூடிக்கிச்சு. தூப கலசம் வச்சிருந்தாங்க பாருங்க, அதெல்லாம் எடுத்து அடிச்சு தகடா மாத்தி அதை ஒரு இடத்துல வைக்க சொன்ன அடையாளத்துக்கு. இந்த கோல் அந்த சமயத்துல தான் இன்னார்னு விளங்கணும்னா எல்லாரும் ஆளுக்கு ஒரு கோல் கொண்டு வாங்க. 12 கோத்திரம், அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா 12 கோத்திரத்துக்கும் ஒவ்வொரு கோல் எல்லாத்தையும் வச்சுட்டு காலையில போய் இந்த 12 கோளையும் பார்த்தான்னா இந்த ஆரோனுடைய கோல் மாத்திரம் நெஞ்சிருக்கு. அப்பதான் இந்த வசனம் வருது. மற்ற கோள்கள் துளிர்க்கவில்லை. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் ஆரோன். கர்த்தர் ஆரோனோடு இருக்கிறார் என்று ஒட்டுமொத்த எபிரேய மக்களும் நம்பும்படி கர்த்தர் அந்த காட்சியை செய்தார். உங்களோட கர்த்தர் இருக்கிறார்னு கர்த்தர் வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. உங்களுக்கு தெரிகிற மாத்திரால உங்களை பார்க்கிறவர்கள், உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுடைய கூட ஒர்க் பண்றவங்க கர்த்தர் உங்களோட இருக்கிறார்ன்றத உணர்வார்கள். அல்லேலூயா. கர்த்தர் தான் இதை செய்கிறாரு, ஆண்டவர் உன்னோடு இருக்கிறாரு, கடவுள் உன்னோடு இருக்கிறாரு அப்படின்னு புற இன மக்கள் சொல்லுவதற்கு ஏதுவாக கர்த்தர் கிரியை செய்வார். இந்த ரெண்டு விஷயம் நடக்கும் இந்த டிசம்பர் மாசத்துல. கர்த்தர் சொல்கிற வார்த்தை இதுதான். ரெண்டு காரியம் நடக்கும். ஒன்னு, நம்பிக்கையற்ற நிலையில ஒரு நம்பிக்கை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இரண்டாவது, கர்த்தர் உங்களோட இருக்கிறார் என்று உங்களுக்கு உணர்த்துவதோடு மற்றவர்களுக்கு கர்த்தர் உணர்த்துவிப்பார். இப்ப நாம ஃபாலோ பண்ண வேண்டிய ரெண்டு விஷயம் இருக்கு இதுல. ஒன்னு என்னன்னா, முதலாவது தெய்வ பக்தி நமக்கு வேணும். தெய்வ பக்தி உள்ளவர்களாக இருக்கும்போது நம்முடைய கிளைகள் துளிர்க்கும்படி கர்த்தர் செய்கிறார். அதுக்கு வசனத்தை நம்ம பார்க்கணும்னா எண்ணாகம புத்தகத்துல நம்பர்ஸ் 17:5 இருக்கு பாருங்களேன். அப்பொழுது நான் தெரிந்து கொள்ளுகிறவனுடைய கோல், யாருடைய கோல் துளிர்க்கும்? தெரிந்து கொள்ளுகிறவருடைய கோல் துளிர்க்கும். யாரை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறாரோ அவருடைய கோல் துளிர்க்கும். யாரை கர்த்தர் தெரிந்து கொள்வார்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா தாவீது பதில் சொல்றாரு. 4வது சங்கீதத்தின் 3வது வசனத்துல தாவீது பதில் சொல்றாரு. என்ன பதில் அது? பக்தி உள்ளவனை கர்த்தர். அதனால தெய்வ பக்தி நமக்கு வேணும். தேவ பக்தி நமக்கு வேணும். தெய்வ பக்தி இருந்தா உங்களுடைய கிளை துளிர்க்கும், அது பழங்களால் நிரம்பும், பூ பூக்கும், மலரும். நீங்க மற்றவர்களுக்கு முன்னாடி ரொம்ப சாட்சி அனுப்பிங்க. பக்தியுள்ளவர்களை கர்த்தர் தேடுகிறார். பக்தி உள்ளவர்கள் இருக்கிறார்களோ என்று கர்த்தர் தேடுகிறார். 12ஆம் அதிகாரத்தில் இருக்கு, சங்கீதம் 12:1 இருக்குன்னு நினைக்கிறேன். பக்தியுள்ளவன் ஒரு பக்கம் தாவீது சொல்றான், இன்னொரு பக்கம் மீகா தீர்க்கதரிசி சொல்றான், அற்று போகிறான். இப்ப ஆண்டவருடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன? ஆண்டவர் உங்களுடைய கிளைகளை துளிர்க்க வைக்க விரும்புகிறார். உங்களுடைய கிளைகள் துளிர்க்கணும், நீங்க மலரணும், பூ பூக்கணும், காய் காய்க்கணும், பழம் பழுத்து தொங்கணும். நம்முடைய வாழ்க்கையில கனியுள்ள ஒரு வாழ்க்கை வேணும்னு சொன்னா பக்தியுள்ளவர்களாக இருக்கணும். பக்தியுள்ளவர்களை தேவன் தேடுகிறார். அவருடைய நோக்கம், படைப்பிலே அவருடைய நோக்கம் அதுதான். மல்கியா 2:1 2:15 வாசிக்கிறது மாதிரி படைப்பினுடைய நோக்கம், ஆண்டவர் மனுஷனை படைக்கிறனுடைய நோக்கம் என்னன்னா, ஒருவனை அல்லவா படைத்தார், ஆவி இவரிடத்தில் பரிபூரணமாக இருந்தது, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியில சந்ததியை. அப்ப நல்லா கவனிக்கணும், பக்தியுள்ளவர்களாக நீங்க இருங்க. உங்களுடைய கிளை துளிர்க்கணும்னு சொன்னா நம்பிக்கையற்ற நிலையில கர்த்தர் உங்களோட இருக்கிறான்றதை நீங்க உணரணும், மற்ற மக்கள் பார்க்கணும்னு சொன்னா நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்று சொன்னா தெய்வ பக்தியுள்ளவர்களாக இருப்பது. அதை பற்றி நிறைய பேசலாம். ஆனா எது தேவ பக்தி அப்படின்னு ஒரு கேள்விக்கான பதிலை மாத்திரம் சொல்லிட்டு அடுத்த பாயிண்ட் நான் சொல்ல விரும்புறேன். யாக்கோபு புத்தகம் 1ஆம் அதிகாரத்தின் கடைசி வசனம். எத்தனை வசனம்? கடைசி வசனம்.
27வது வசனம், யாக்கோபு 1:27. திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கரைபடாதபடிக்கு தன்னை காத்து கொள்கிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக மாசில்லாத. தேவ பக்தினா எது அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்கு. திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்தில் அவர்களை விசாரித்தல். விசாரித்தல்னா சும்மா எப்படி நல்லா இருக்கீங்களா பிரதர், நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்னு கேட்கறது இல்ல. பந்தி விசாரிப்பு அப்படின்னு ஒன்று பார்க்குறோம்ல. பந்தி விசாரிப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? பக்கத்துல போய் மட்டன் தீந்துட்டா ரெண்டு துண்டு வைக்கிறது. பந்தி விசாரிப்பு இருக்குல்ல. ஆமா, சும்மா நல்லா இருக்கீங்களா, நல்லா சாப்பிட்டீங்களான்னு கேட்கக்கூடாது. பார்க்கணும், இலைய பார்க்கணும். இலைய பார்த்து மீன் இருந்துன்னா ஒரு துண்டு வைக்கணும். சிக்கன் இருந்தா சிக்கன் 65 ஒரு 5 துண்டு வைங்க. மட்டன் கிட்ட இருந்தா அள்ளி போடுங்க. பந்தி விசாரிப்பு ஒருத்தர் போடுவாங்க இல்லையா, பந்தி விசாரிக்கிறதுக்கு ஒருத்தர் போடுவாங்க. அவருடைய வேலை என்ன? அவங்களுடைய தேவை அறிந்து செய்யறது. இப்ப விசாரித்தல்னு சொல்றது இப்படிப்பட்ட மக்கள், திக்கற்ற பிள்ளைகள் விதவைகள் படுகிற உபத்திரவத்தில் அவளுக்கு உதவி செய்வது முதலாவது. அடுத்து உலகத்தால் கரைபடாதபடி தன்னை அதுதான் தெய்வ பக்தி என்றது எது அப்படின்னு சொன்னா, முதலாவது திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்தில் விசாரிக்கிறது. பிறகு உலகத்தால் கரைபடாதபடிக்கு தன்னை காத்துக் கொள்கிறது. இப்படிப்பட்டவருடைய கிளைகள் துளிர்க்கும். அல்லேலூயா. இப்படிப்பட்டவருடைய கிளைகள் துளிர்க்கும். ரெண்டாவது நாம் என்ன செய்யணும்னா பரிசுத்தாவியானுடைய அந்த உதவியை நாடணும். நம்முடைய கிளைகள் துளிர்க்கிறதுக்கு ஹோலி ஸ்பிரிட் நமக்கு மிக அவசியம். இப்போ முதல்ல வாசித்த வசனத்துக்கு வாங்க. 14:9, ஜாப் 14:9, யோபு 14:9 பார்க்கலாம். அங்க என்ன எழுதியிருக்கு? தண்ணீரின் வாசனையினால் அந்த கிளை எப்படி துளிர்க்குமா? தண்ணீர் வாசனையிலேயே. ஒரு ஆச்சரியமா இருக்கு, தண்ணீர் வாசனையிலே. ஒரு கிராமத்துல ஒரு பழமொழி இருக்கு, வழுத்தவனுக்கு வாழை எளியவனுக்கு எள்ளு. நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த பழமொழியை? வழுத்தவனுக்கு வாழை எளியவனுக்கு எள்ளு அப்படின்னா ரொம்ப வசதியா இருக்கிறாங்க, காசு பணம் இருக்கு அப்படின்னா வாழை நடலாம். ஏன்னா வாழை நட்டு ஒரு காத்துல வாழை மரம் விழுந்துருச்சுன்னா எளியவர்கள் எழுந்திருக்கவே முடியாது. ஆனா வலியவர்கள் எழுந்திரிச்சிடலாம், நஷ்டமானாலும் மறுபடியும் எழும்பிடலாம். ஆனா எளியவங்க கடன் உடன் வாங்கி வாழை நடணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ஒரு காற்று அடிச்சு வாழை விழுந்துருச்சுன்னா வாழ்க்கையை விழுந்துரும்.
அது கிராமத்துல பெரியவங்க வச்சிருக்கிற பழமொழி. அப்ப எளியவர்கள் என்ன பண்ணணும்? நீ கடன் வாங்கி வாழை நடாத, என்னைக்கு நல்ல நிலைக்கு வர எந்திரிக்க முடியக்கூடிய நிலைக்கு வந்தா வாழையை நீ சாகுபடி பண்ணலாம். இப்போ உனக்கு ரொம்ப கஷ்டம்னு சொன்னா எள்ளு வை. நான் எள்ளு முளைச்சிருச்சுன்னா தண்ணிலாம் பாய்ச்ச வேண்டியதில்லை. எங்கேயாவது எள்ளு கொள்ளைகளுக்கு தண்ணி பாய்ச்சிருக்க பார்த்துருக்கீங்களா? எள்ளு கொள்ளைகளுக்கு தண்ணீர் பாய்ச்ச மாட்டாங்க. எள்ளு முளைச்சிருச்சுன்னா பனியிலேயே வந்துடும். அது பனியிலேயே மகசூல் கொடுக்கக்கூடியது தான் இந்த எள்ளு. அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, வலுத்தவனுக்கு வாழை, எளியவனுக்கு சில பழமொழிகள் நமக்கு அப்பப்போ உதவி செய்து பாருங்க. ரொம்ப அருமையான கருத்துள்ள பழமொழி. இப்ப இங்க அந்த பனியிலேயே எள்ளு முளைக்கிறது மாதிரி இங்க என்ன எழுதிக்கு பாருங்க, தண்ணீரின் வாசனையினால் அது துளிர்க்கும். தண்ணீரின் வாசனையினால் அது துளிர்க்கும். இங்க வந்து தண்ணீர் எதை காமிக்குதுன்னா பரிசுத்த ஆவியை காண்பிக்குது. தண்ணீர் எதை காண்பிக்குது? பரிசுத்த ஆவியை காண்பிக்குது. தண்ணீர், நதி, ஜலம் இதெல்லாம் பரிசுத்த ஆவியானவரை சில இடங்களை காமிக்குது. சில இடங்கள்ல ஜனக்கூட்டத்தை காமிக்கும் தண்ணி. வெளிப்படுத்தின விசேஷம் 17 அதிகாரத்துல தண்ணீர்னு இருக்குது, அதெல்லாம் ஜனக்கூட்டம். இங்கே தண்ணீர்ன்றது வந்து பரிசுத்த ஆவியானவரை காமிக்குது. பரிசுத்த ஆவியானவருடைய அந்த ஒத்தாசை நமக்கு வேணும். 46வது சங்கீதத்துல 4வது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்களேன். ஒரு நதியுண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமான வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். அந்த நதி என்னன்னா பரிசுத்த ஆவியானவர் தான். தண்ணீர் அப்படின்னா அது செழிப்புக்கு அடையாளம் மாத்திரமல்ல, அது பரிசுத்தவருக்கு அடையாளம். முதல் சங்கீதத்தின் 3வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு. தண்ணி இருந்தா கிளை துளிர்க்கும், கிளை துளிர்க்கும், பழம் வரும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஒரு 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 பெரிய மாற்றம் இருக்கணும்னு சொன்னா பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவைப்படுகிறார். அல்லேலூயா. ஏசாயா புஸ்தகத்துல முதலாவது 11வது அதிகாரத்தின் முதல் வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை குறித்தது சொல்லப்படுகிறது. ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றும். ஒரு துளிர் தோன்றுது, அவர்தான் இயேசு கிறிஸ்து. அது துளிர் தோன்றுது, அது துளிர்க்கணும்னா, அது செழிக்கணும்னா ரெண்டாவது வசனம் சொல்லுது பாருங்களேன். அருளும் ஆவியும் ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை அருளும் ஆவியுமாகிய அது துளிர் வரும். அது துளிர்க்கணும், தழைக்கணும், செழிக்கணும்னா ஆவியானவர் தேவை, ஹோலி ஸ்பிரிட் தேவை, பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை நமக்கு தேவை. நீங்க இன்னும் கூட இன்னொரு தீர்க்கதரிசன வசனம் இருக்கு பாருங்க. ஏசாயாவில தான் நிறைய இடத்துல இயேசுவை பற்றி தீர்க்கதரிசனம் நிறைய இருக்குது. 53வது சங்கீதத்துல, சாரி அதிகாரத்துல 2வது வசனத்துல எப்படி எழுதியிருக்கு? இளங்கிளையை போலவும், அந்த வார்த்தை வருவார், இளங்கிளையை போலவும் வறண்ட நிலத்தில் துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவர் எப்படி எழும்புவார்னா துளிர்க்கிற அந்த வேரை போல எழும்புவார்னு இருக்குது. அப்போ அது எழும்புறதுக்கு காரணம் ஜீசஸ் கிரைஸ்ட் மேல ஹோலி ஸ்பிரிட் இருந்தார். 3:34, யோவான் 3:34 வாசித்து பார்க்கும்போது தேவனாகிய கர்த்தர் அவருக்கு தம்முடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருந்தார். 10:38 அப்போஸ்தலர் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய ஆவியானவர் அவரோடு இருந்தார். 4வது அதிகாரம் லூக்கா 4ஆம் அதிகாரத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய ஆவியானவர் தங்கி இருந்தார் அப்படின்னு வாசிக்கிறோம். இப்போ ஹோலி ஸ்பிரிட்ன்றது ரொம்ப நமக்கு பரிசுத்தாவியனுடைய ஒத்தாசை, பரிசுத்தாவினுடைய உதவி நமக்கு மிக அவசியமாக இருக்கிறது. 132வது சங்கீதத்தில் தாவீதை பற்றி ஒரு குறிப்பு இருக்கு பாருங்க. 132வது சங்கீதத்தில் 17வது வசனமும் 18வது வசனத்தையும் நம்ம கவனிக்கலாம். அங்கே தாவீதுக்காக ஒரு கொம்பை துளிர்க்கிறதா, ஒரு கொம்பை முளைக்க பண்ணுவேன், நான் அபிஷேகம், அதுதான் அந்த ஹோலி ஸ்பிரிட், முளைக்க பண்ணுவேன், ஒரு துளிர் வரும். நான் அபிஷேகம் பண்ணுவித்தவனுக்காக ஒரு விளக்கை, அடுத்த வசனம் பாருங்க, அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும். ரொம்ப அழகா எழுதியிருக்கு, அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும். அதனால நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே அற்று போச்சுன்னு நினைக்க வேண்டாம். முதலாவது நீங்கள் தேவபக்தியை நடந்து கொள்ளுங்கள். இரண்டாவது பரிசுத்தாவியை பெறுங்கள். இந்த ரெண்டையும் ஒரு மனுஷனுடைய லைஃப்ல பார்க்கலாம். அந்த மனிதன் யாரு? யார் சொல்லுவா? இந்த தெய்வ பக்தியையும் பரிசுத்தாவியையும் ஒரு மனுஷனுடைய லைஃப்ல பார்க்கலாம். கொர்நேலியு. யார் சொன்னது? கொர்நேலியு. 10:2, அப்போஸ்தலர் 10:2 ரெண்டுல மாத்திரம் இல்ல, பல இடத்துல இருக்கு தெய்வ பக்தியா இருந்தான்னு. அந்த அதிகாரத்தை 44வது வசனத்துல பார்த்தீங்கன்னா பரிசுத்தாவி அவங்க மேல இறங்கினார். தெய்வ பக்தி, பரிசுத்தாவி, இந்த ரெண்டு வந்துட்டா கிளைகள் துளிர்க்கும், வாழ்க்கை செழிக்கும். அல்லேலூயா. ஏசாயா கடைசி ஒரு வசனத்தை வாசித்து முடிப்போம். ஏசாயா 4:2.
ஏசாயா chapter 4 verse number 2, இஸ்ரவேலில் தப்பினவர்களுக்கு அந்நாளிலே கர்த்தரின் கிளை அலங்காரமும் மகிமையுமாயிருக்கும். கர்த்தரின் கிளை அலங்காரமும் மகிமையுமாயிருக்கும். பூமியின் கனி அவர்களுக்கு சிறப்பும் அலங்காரமாயிருக்கும். அலங்காரமும் மகிமையுமாயிருக்கும். கர்த்தரின் கிளை அலங்காரமாயிருக்கும். ஸோ நாம் இந்த குறிப்பிட்ட இந்த தெய்வ பக்தி மற்றும் என்ன சொல்றது, பரிசுத்த ஆவியானவர், இதை நம்ம விரும்புகிற போது தான் நம்முடைய வாழ்க்கை துளிர்க்கும் என்று ஏசாயா மற்றொரு இடத்துல சொல்றான். 58வது சங்கீதத்து 58வது அதிகாரம் 8வது வசனத்துல சொல்றான். அதில் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த எது உபவாசம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த சொல்றார், நிறைய காரியங்களை சொல்றார். இதெல்லாம் தெய்வபக்திக்குரிய விஷயங்கள் தான். அதெல்லாம் சொல்லிட்டு அப்படி இதெல்லாம் நீ நிறைவேற்றுனா 58:8 இருக்கு பாருங்க, 58, உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். ஸோ இன்றைக்கு நமக்கு சொல்கிறார், உன் இளங்கிளை துளிர்விடும், உன் இளங்கிளை துளிர்விடும். நம்பிக்கை இல்லை அப்படின்னு விட்டு போன விஷயங்கள்ல துளிர் உண்டாகும். கர்த்தர் உங்களோட இருக்கிறான்னு நீங்க உணர்வீங்க, இந்த உலகம் உணரும், உங்களோட இருக்கிறவங்க உணருவாங்க, நீங்க துளிர் விடுவீர்கள். எல்லாரையும் தேவனை நோக்கி நான் பார்க்கலாம்.